ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. இது மாதிரி சொல்லி ரொம்ப நாளாச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா
குழாய்க்கு வந்து நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தேன் இன்றைக்கி. எனக்கு அது பெரிய சர்ப்ரைஸ் தான்.
ஆமா.
அப்புறம் வந்து நிறையா பேர் நம்ம day routine, full day routine போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக நம்ம டே இருக்காது, மொக்கையாக தான் இருக்கும். அதனால் வந்து அப்படியே சிம்பிளாக என்னென்ன டே ரொட்டீன் அப்படின்னு பார்த்துடலாம். சரி வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். குழாய் வந்து துணி துவைச்சிட்ருக்காங்க. இந்த கேமரா பார்க்க ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கா, அது காரணம் என்னென்னா பனி. இங்கே பாருங்கள், எதுவுமே தெரியாத அளவுக்கு பனி பெஞ்சிட்ருக்கு.
ஆமா, பண்ணி
மணி 7 ஆயிடுச்சு. வேலை முடியலையா?
இல்லை, துணி அலசிட்டேன்.
இன்னும் கொஞ்சம் அலச வேண்டியது இருக்கான். தண்ணி பிடிக்க போகிறாங்க. இன்றைக்கி நான் பிடிக்கல, கொஞ்சம் அன்கண்டிஷனாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால இன்றைக்கி ஃபுல்லாகவே தண்ணி பிடிச்சிக்கிறாங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நானும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். வேறு என் மேலே டென்ஷனில் இருக்காளா என்னமோ தெரில. ஏமா ஆ
தண்ணி வேற ரொம்ப ஓடுதாட்டுக்கு. ஆமா.
பார்த்தீங்களா இல்லையா, குள்ளாய் ஃபேஸில் காலையிலே க்ரீம் அப்ளை பண்ணிட்டா. மழை பெய்யுதா பனி பெய்யுதானே தெரிலங்க, அந்த அளவுக்கு அடிச்சு நவுத்துது பனி. ஏன்டி அப்படி பார்க்குற? ஆ ஏன் அப்படி பார்க்குற? முடிஞ்சா இல்லையா?
இன்னும் இல்லை.
குள்ளாய் காலையிலே ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. ஏம்மா?
பக்கெட்டு வேற உடஞ்சிருச்சுங்க, தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால சீக்கிரம் அவசரம் அவசரம்.
ஆமாம், டைமிங்கில் வேலை செய்யணும், இல்லைன்னா வந்து தண்ணி பூரா போயிடும்.
ஆமா.
நான் காலையிலே ஒரு 8 மணிக்கெலாம் எங்கள் பக்கத்தில் வந்து ஒரு வீடு குடிப்புக்கு விடுறாங்க, அதுக்கு போயிட்டு வந்தேன். குள்ளாய் என்ன பண்ணிகிட்ருக்கான்னா அதான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறாங்க. படுக்கையெல்லாம் எடுத்து வச்சா இந்த இவனுக்கு இவன் இடத்த கிளியர் பண்ணாங்க பாருங்கள், மோசமாக கிடக்கு. இவ்வளோ எப்படி தான் குள்ளாய் அதெல்லாம் இந்த இடத்துல கிளியர் பண்ணிவிடுவேன்.
ம்.
தவழ்ந்து தவழ்ந்து வீட்டை கூட்டிகிட்டு இருக்காங்க.
அப்புறம் கம்பு வாங்கிட்டு வந்தாங்க அங்க கோழிக்கு.
அப்புறம் கம்பு வாங்கிட்டு வரலைங்க. நான் கம்பு முந்தானத்து கோழி வாங்கினோம் பார்த்தீங்களா, அன்றைக்கே வாங்கிட்டேன். கோழி வந்து கேழ்வரகு தான் சாப்பிடுங்கிறனால இந்த கம்பை வந்து கூழ் கிண்டின்னு நைட்டு நான் ஊற வச்சேன். இப்போ தான் எடுத்து அதை ரெடியாக பண்ணுறான். நைட்டே அரைச்சா அதை வந்து வேக வச்சு ரெடி பண்ணணும். ஆனால் இப்போ ரெடி பண்ணுறாங்க.
வா, பரவாயில்ல, ரெடி பண்ணு.
ம் சரி ரெடி பண்ணுங்கள். ஏன்டி அதை ஊற்று ஊற்று நோண்டிட்டு கிடக்குற?
கொர கொரப்பா அரைச்சாச்சான்னு பார்க்குறோம்.
அதெல்லாம் போதும், கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்குது. ரொம்பவும் சாப்பிட்டா இருந்தால் நல்லா இருக்காதுல்ல.
ஆமாம், மாவு மாதிரி இருக்கும்.
என்ன பழையது நேற்றே ரெடி பண்ணி வச்சாங்க குள்ளாய், இதுக்காகவே. காலைல சாப்பிட வேணாம், இது எதாவது குடிச்சிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் உடம்பு வீக்காக இருக்கா, இந்த மாதிரி எதாவது சாப்பிட்டா உடம்பு கொஞ்சம் தேரும்.
ம். ஆமாம்.
ஹெல்த்தியான ஃபுட்டு வேறையா. சரி அதை வேக வைமா, வேக வச்சுட்டு வா அடுத்த கட்டம்.
ஐயோ வெய்ய.
நல்லா தண்ணி கொஞ்சம் சூடானோடனே அதை போட்டு வேக வச்சுட்டு அடுத்து நம்ம
நாங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சது இல்லைங்க. என் ஹஸ்பண்ட் கடையில் இந்த கூழை பார்த்துட்டாலே வாங்கி வாங்கி குடிப்பார்.
இதுதாங்க நம்ம வீட்டில் டே ரொட்டீன். ஏன்னா நம்ம வீட்டில் இவ்வளோ இதை தவிர்த்து வேறு எந்த வேலையும் இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கிற பெரிய வேலையை தண்ணி பிடிக்கிறது காலைல எழுந்திரிச்சு அதுதான். அப்புறம் வந்து எப்பயும் போல் சாப்பாடு செஞ்சால் கம்மங்கூழ் செஞ்சால் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். அப்புறம் நான் குள்ளாய்க்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தேன் சர்ப்ரைஸ்னால் அது என்னன்னு சொல்லிட்டு வெக்கப்படாதீங்க வெக்கப்படாதீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட சொல்லாமலே செஞ்ச ஒரே ஒரு விஷயம் இதுதாங்க வாழ்க்கையிலேயே.
இதை பாருங்க, தோணுச்சு திடீர்னு.
என்ன சாமி பண்ற?
சும்மா இருப்பா. ஓகே,
இதுதாங்க உண்மையா எனக்கே ரொம்ப ஷாக்கா இருக்குது. எப்ப ஆர்டர் போட்டாருன்னு தெரியல.
முந்தானத்தை நைட்டு பார்த்துட்டே இருந்தேண்ணா, பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இந்த டிசைன். அப்புறம் அவன்கிட்ட சேரீ இல்லை, அதான் ஒரு 10 சேரீ அதை எடுத்து அப்படி இப்படி ஒன்று ஒன்றா அவளுக்கு ப்ளவுஸ் தைச்சிட்டோம்னா ரீல்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்தேன்.
ஆமா
அப்புறம் இன்னொரு பொருள் வாங்கினேங்க, கோகோ பீட்டு வாங்கினேன், தேங்காய் நார் கழிவு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செடி வைக்க வாங்கினேன். எனக்கு செடி வைக்கிறதுனா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக. வீட்டில் நிறைய விதெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு கொஞ்சம் பேக் பண்ணுறதுக்காக அது வாங்கியிருக்கேன். அது வந்து 300 ரூபா பக்கமாக வருது 10 கிலோ. அது வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் 10 கிலோ செடிக்கு போடுறதுக்குள்ள ஏதாவது ஒட்டுக்கிட்டு கட்டுறதுக்காக மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன்.
ஆமா. இதுக்கு முன்னாடி சாரி எடுத்து கொடுத்துருக்காங்கங்க. ஆனா அப்பெல்லாம் நான் கூட போய் நானா கேட்டு வாங்கியிருக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லாம கொள்ளாமலே எடுத்து தந்தது. ஆனா சிம்பிளா இருக்கு. அவருக்கு சாரியை பத்தி அவ்வளவா எதுவும் தெரியாது.
ஆமாம்,
சிம்பிளா இருக்கு, பரவாயில்ல, இருந்தாலும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இல்லையா? அப்போ ஏதோ
கட்டினது வெயிட் இல்லாம நல்லா தாங்க இருக்கும். இது வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்குலாம் போட்ட முடியாது, சும்மா சிம்பிளா வீட்டுல போடுறதுக்குங்க.
நம்ம சிவா அந்த மூட்டை உள்ள என்ன இருக்குன்னு பிரித்து பார்க்குற வரையும் அவன் விட மாட்டாங்க.
நான் ஆல்ரெடி பிரிச்சு பார்த்தாச்சுங்க.
பிரித்து பார்த்துட்டாங்க, தேங்காய் நார் கழிவு தான் இருக்குது. அவன் பாருங்க அங்கேயே உட்காந்துறான், பக்கத்துலேயே உட்காந்துறான், எட்டே வர மாட்டான்.
ஆமா. அப்புறம் இன்கம் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க.
அப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, ஃபோன் அடித்து கூட கேட்டாங்க, உங்களோட நலன் விரும்பி தான் சொல்லி ஒரு 3-4 ஃபோன் வந்தது. உங்களுக்கு இன்கம் வருதா இன்கம் வருதான்னு கேட்டாங்க. நானும் சொன்னேன். அப்புறம் நிறைய கமெண்ட்லேயே வந்தது, உங்களுக்கு இன்கம் வருதா இல்லையா, உங்கள் பாப்பா உங்களுக்கு இன்கம் வருதா இல்லையான்னு கேட்டாங்க. உண்மையிலே என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்கம் வரல. நம்ம சேனலில் போய் பாருங்கள், வியூஸே போகலை. ரெண்டாவது நம்ம சேனலில் ஒரு ப்ராப்ளம் வேறு போயிட்டுருக்கு, சப்ஸ்கிரைபர் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. யூடியூப் சைடு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரிமூவ் பண்ணுறாங்க, அப்புறம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க இருக்காங்க. இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால நமக்கு பணம்னு ஒன்றும் வரல. வந்தால் கண்டிப்பாக நானே உங்களுக்கு வீடியோ போட்டுருவேங்க. வந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க, வந்தது ஒரு 2 மாசம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க.
அதுவே 2 மாதத்துக்கு ஒரு டைம், 4 மாதத்துக்கு ஒரு டைம் இப்படி எடுத்தது. ஏன்னா இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக யூடியூப் பண்ணுறோம்.
ஆமா,
8 மாதத்தில் 2 டைம் தான் இன்கமே எடுத்திருக்கோம். பெருசாக எடுக்கல, 8 to 10K அது கூட எடுத்தோம்.
அது இல்லாம ஷார்ட்ஸ் நமக்கு பாத்தீங்கன்னா அதிகமா தான் போகும். அது வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காப்பி ரைட்ஸ் வந்துச்சுங்க.
ஸ்ட்ரைக் ஒன்று வாங்கணும், காப்பிரைட் ஸ்ட்ரைக். அது வாங்கவே கூடாது. இன்னும் 2 வாட்டி வாங்கினா சேனலை டெர்மினேட் பண்ணி அழிச்சிருவாங்க.
ஆமா
அது சேஃப்டிக்கு இருக்கட்டுமேனு தான் நான் இன்னொரு சேனலை ஓப்பன் பண்ணி வச்சேன். அதுலேயும் ஒன்றும் பெருசாக வியூஸ் போகலை. சில பேர் என்ன நினைப்பாங்க, இவன் என்ன சேனல் ஆரம்பிச்சிட்டான் பெரிய ஆள் ஆகிட்டாங்கிற மாதிரி அவங்க ஒரு சிலர் வந்து நம்ம சேனலை வந்து பிடிக்காது, பார்க்க மாட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இது தெரியாமல் எப்படின்னா பிராண்ட் அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆச்சு. அதில் அப்படின்னா டெலிட் பண்ண தெரியாமல் பயந்துக்கிட்டு இந்த சேனலுக்கு ஏதோ ஆகிடுமோன்னு அதை ஒரு சேனலாக வந்து நான் க்ரியேட் பண்ணிட்டேன்.
ஆமா
மற்றபடி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸ் டைம் கிடைக்கும்போது பாருங்கள். நான் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரனாலாம் ஆகிட மாட்டேன். இதை வச்சு என்னோட கொஞ்சம் சைடில் எதாவது பண்ண முடியும். சிவாவுக்கு ஒரு செலவு பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு லோன் அடிக்க, இந்த மாதிரி தான் பண்ண முடியும்.
இதுதான் நீங்கள் கேட்டதுக்காக சொல்லிட்டேன், என் நல்ல விரும்பி நீங்கள் கேட்டதுக்காக. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வீட்டில் இன்கம் எடுக்கும்போது நான் லைவாக உங்களுக்கு வீடியோ போடுவேன். அது எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அப்படியே காட்டுவேன் அதை. ஆனால் அது நடக்குமான்னு தெரியும். அவ்வளோதாங்க. இதுதான் வந்து விளாகில் நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணோம். டே ரொட்டீன் எல்லாத்தையுமே ஒரு வழியாக இதிலே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிருக்கோம்.
ஆமா.
அப்புறம் நாங்கள் இன்னொரு முடிவு எடுத்திருக்கோம். நிறைய பேர் சொன்னீங்க வீட்டை மாற்றிட்டு போங்க போங்கன்னு. வீட்டை மாற்றிட்டு போகிறது ஒரு ரீசனு, ரெண்டாவது வேலையும் இங்கே இல்லை. அதனால் இப்போ நாங்கள் வேலையும் கேட்டுட்டு கிளம்புறோம். வண்டி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுனால வண்டியை ரெடி பண்ணிவிட்டு திரும்ப வந்து பயணம் கிளம்ப வேண்டியதான். லடாக் போகிற மாதிரி எங்கேயாவது அடிக்கடி ஓட வேண்டியதான் ட்ரிப்பு, வேறு குழப்பம் இல்லை. கோழி எல்லாத்தையும் கொண்டு எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் செடியெல்லாம் பக்கத்து வீட்டில் எங்கேயோ கொடுத்து தண்ணி ஊற்ற சொல்லிவிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். இங்கேருந்து மட்டும் என்னத்தை சாதிக்க போகிறோம்? நாலு செவுரு சுற்றி சுற்றி உக்காந்துட்டு ஜெயிலில் இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கே இருக்குது.
ஆமா. ஆமா.
வேறு ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான்.
அதுவும் இல்லாம நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அது எதுக்கு தேவையில்லாம நம்ம ஒருத்தவங்களுக்கு.
குடும்ப பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் எதுவுமே சொல்கிறது கிடையாது.
ஆமா. ஆமா.
குடும்ப பிரச்சனை நேரம் வந்தால் அதையும் சொல்ல வேண்டியது வரும் லைவாக உங்கள்கிட்ட.
ஆமா. அதுக்குன்னு ஒரு நேரம் கண்டிப்பா வர வேண்டியது இருக்கு. எத்தனை வருஷமா இருந்தாலும் அதுக்கான சூழ்நிலை வரும்.
போடுப்பா
கண்டிப்பா அப்ப அந்த சுச்சுவேஷன் என்னங்கறத உங்ககிட்ட சொல்றோம்.
சொல்கிறோங்க.
இதோட
இதோட இந்த விளாக் முடிஞ்சுதுங்க. வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு விளாகில் மீட் பண்ணலாம்.
மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ மறக்காம பாருங்க, ஷார்ட்ஸ்லாம் பாருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நம்ம போடுற வீடியோ உடனே வரும்.
ஆமாம், டைம் கிடைச்சா பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பாய்ங்க.
Bye family.